Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Anbarasi kitchen இல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யா இலை முறுக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த கொய்யா இலை முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொய்யா இலை முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி பாலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிறோம். இந்த பாத்திரத்தில் இந்த தேங்காய் பாலை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 கப்பு மாவு போட போகிறேன். அதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை எள் சேர்க்குறேன், நீங்கள் கருப்பு எள் எந்த எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா சூடு ஏறணும், ஆனால் கொதிக்கக்கூடாது. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். கொதிச்சிட்டா தேங்காய் பால் உப்பு போட்டிருக்கிறதுனால திரிஞ்சிரும். அதனால் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது ஒரு 2 கப்பு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அரிசி மாவில் இங்கே பாருங்கள், தேங்காய் பால் வந்து கொதிக்கல, ஆனால் நம்ம வந்து கிளறும் போது எடுக்கும்போதே மேலே ஆவி பறக்குது பாருங்கள், அந்தளவுக்கு சூடாக இருக்குது. இந்த சூடோடையே இந்த மாவில் ஊற்றி இதை நம்ம பிசைய வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக மாவுக்கு எந்தளவு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நம்ம பிசையலாம். இப்போ தேங்காய் பால் சூடாக இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூனால் கலந்து விடுறேன். இப்போ பாருங்கள், பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேங்காய் பால் விட்டு நம்ம பிசையலாம். அப்படியே தேங்காய் பால் அதிகமாக போய் மாவு கொஞ்சம் தண்ணியாயிட்டாலும் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க பச்சரிசி மாவோ எப்படி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கைகளால் சேர்த்து நல்லா பிசையலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ எனக்கு வந்து தண்ணி எல்லாமே சரியான அளவில் இருக்குது. இது கூட நான் 1 ஸ்பூன் பட்டர் எடுத்து உருக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த உருக்கி வச்சுருக்கேன். இந்த மெல்ட் பண்ண பட்டர்லேருந்து கொஞ்சமாக இதுக்கு எடுத்து நம்ம ஊற்றிக்க போகிறோம். இந்த 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து நமக்கு 1 கிலோ மாவுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதுலேருந்து கொஞ்சம் மட்டும் நம்ம இதுக்கு எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதாங்க. மாவெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ நம்ம கொய்யா மரத்துலேருந்து கொஞ்சம் இலைகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், இலையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த இலையை எடுத்துக்கிட்டு இதோட பின் சைடு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிக்கிட்டு சின்னதாக ஒரு உருண்டை மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு நம்மளால் மெலிசாக தட்டி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரவுண்டாக இதை வந்து தட்டலாம். பாருங்கள், நம்ம இந்த போல் தட்டிட்டோம். இப்போது இந்த இலையை ஒரு சைடை நம்ம அப்படியே லைட்டாக மடித்து விடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாதி வரைய மடிக்கிறோம். மடித்து விட்டுட்டு இந்த இலையை மெதுவாக எடுத்துடுறோம். அடுத்தது இன்னொரு சைடும் நம்ம மடிக்கிறோம். அவ்வளவுதான், மடிச்சிட்டு இப்போது இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த இலைகளோட அச்செல்லாம் அதில் படிஞ்சிருக்கு பாருங்கள். இதை போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவையுமே நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று செய்யும்போது தான் நமக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இதை டைட்டாக உருட்டிடக்கூடாது. இது போல் பண்ணினா தான் உள்ளெல்லாம் நல்லா எண்ணெய் போய் நல்லா வெந்து முறுக்கு வந்து முறுமுறுன்னு இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம உருட்டி எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுற வேண்டியதுதான். பாருங்கள், நம்மளால் இந்த எண்ணெயில் எவ்வளோ போட முடியுமோ அந்தளவுக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டிருக்கோம். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இது வந்து லேசாக எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஒரு தடவை கிளறி கொடுக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நம்ம கிளறி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வெந்துக்கிட்டே இருக்கும். வெந்துட்டு இருக்கும்போதே வந்து நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கம் கருகி போயிடும். அதனால் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தால் எல்லா பக்கமும் நல்லா சமமாக வேகும். இங்கே பாருங்கள், நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு, நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு எண்ணெயெல்லாம் வடிய விட்டுட்டு ஒரு எண்ணெய் வடியக்கூடிய பாத்திரத்தில் நான் போட்டு வைக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எடுத்து இதில் போட்டுட்டோம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து 2 கப் மாவு தான் போட்டோம். அதாவது ஒரு 200 கிராம் அளவுக்கு தான் மாவு இருந்திருக்கும். அதுக்கும் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதோட கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு லேசான இனிப்போட பெருங்காய வாசனையோட சூப்பராக இருக்குங்க இது.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இதோட தேங்காய் பால் வாசனை எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நிறைய மாவு போட்டிங்க அப்படின்னா கூட நிறைய பேர் பக்கத்தில் 2-3 பேராக உட்காந்து நம்ம தட்டி சீக்கிரமாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பொரிக்கிற டைம் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிருக்கு. இதோட டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. அது போல் இது வந்து நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் கையில் எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி கையில் தொட்டவுடனே எப்படி ஒரு உடையுது பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.